இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் இடத்திலே குறைகளை சொல்லுகின்ற அளவுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அண்ணனுடைய பயணம் ஒரு பக்கம், நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள், பண்ணையார் அவர்கள் இன்றைக்கு தொடங்கியிருக்க இந்த பயணம் இன்று இரு பக்கமும் இந்த அரசாங்கத்துக்கு இடியை கொடுக்கின்ற வகையில் பயணம் வெற்றி பெறும். இந்த பயணம் முடிகின்ற பொழுது ஆட்சி மாற்றம் ஒன்று உறுதி, உறுதி, உறுதி. ஒரு விரல் புரட்சியை ஏற்படுத்த தமிழக மக்கள் தயார், தயார் என்பதை நேரத்திலே தெரிவித்து, எத்தனை பொய்கள், எத்தனை உருட்டுகள், எத்தனை சதுரங்க வேட்டைகள் நடத்தினாலும் அத்தனையும் மக்கள் மத்தியிலே அத்துப்படி, அத்துப்படி. எனவே தமிழக முதல்வர்களே, நீங்கள் இன்னும் மக்களை ஏமாற்ற முடியாது. நம்முடைய ஒரு ஒரு கல் ஒரு கண்ணாடி கதாநாயகனை யாரும் தலைவராக ஏற்றுக்கொள்வதில்லை. இன்றைக்கு கதாநாயகனாகவே அந்த படத்தின் கதாநாயகனை நகைச்சுவை நடிகராக பார்க்கிறார்கள். எனவே திமுகவின் பப்பு வேகாது, பருப்பு வேகாது. வருகிற தேர்தலில் மாற்றம் உறுதி, உறுதி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.